உதகையில் 12க்கும் மேற்பட்ட பகுதிகளில் இருந்து இலவச வீட்டு மனை கேட்டு 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள மஞ்சனக்கொரை, அண்ணா காலனி, கன்னேரி மந்தனை, புதுமந்து, ஃபாரஸ்ட் கேட் உள்ளிட்ட 12க்கும் மேற்பட்ட பகுதிகளில் சுமார் 40 ஆண்டிற்கு மேல் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சமீப காலமாக வட இந்தியர்களின் வருகையால் சரிவர வேலைவாய்ப்பு கிடைப்பதில்லை எனவும், ஆண்டாண்டு காலமாக வேலை செய்து வரும் தங்களுக்கு வேலை வழங்காமல் புறக்கணிக்கப்பட்டு வருவதால் வருமானம் இல்லாமல் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், வாடகை கொடுத்து வாடகை வீட்டில் வருமானம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும், எங்களுக்கு எங்கள் பகுதியில் உள்ள புறம்போக்கு நிலத்தில் RS க்கு சொந்தமான இடத்தில் குடியிருப்பதற்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டும் என 100க்கும் மேற்பட்ட கூலித் தொழிலாளர்கள் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
நாங்க நீலகிரி மலை மாவட்டத்துல இருக்கிறோம். நாங்க வந்து எங்க 40 வருஷமா இந்த ஊட்டியில தான் இருக்கிறோம்.
40-50 வருஷமா இந்த ஊட்டியில தான்
இருக்கிறோம். அப்போ நாங்க என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு
என் பேர் விஜயா, நான் கொதுமையிலேருந்து வரேங்க. 10-60 வருஷமா படுகிற வீட்டில் தான் வாடகைக்கு இருந்துட்டு இருக்கிறோம். இப்போ அந்த இவங்க இந்திக்காரங்களாம் வந்து பின்னாடி எங்களுக்கு வீட்டை விட்டு காலி பண்ணுங்க, வேலைக்கு வந்தால் வாங்க, இல்லாட்டி போங்கங்கிறாங்க. எங்களுக்கு ஒரு பாத்ரூம் கூட இல்லாமல் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ரூம் வச்சுட்டு இருக்கிறோம். அதையும் சேர்த்து இப்போ ஆக்கிரமிச்சு வெளியே பண்ணி துரத்துறாங்க. நாங்கள் எங்கேயும் போவோம்? நாங்கள் 2 பொட்டை பிள்ளைங்க வச்சு கூலி வேலை தாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். வீட்டுக்காரும் இல்லை, அப்போ சொந்த பந்தம் யாருமே இல்லை. எல்லாமே நாங்கள் ஒரு ஏழை வீட்டு தாங்க இருக்கிறோம். அங்கே இருக்கிறோம் 10, 50, 20 வீடு இருக்கிறோம். ஒருத்தருக்குமே ஒரு வசதி இல்லை, ஒன்றும் இல்லைங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இப்போ படுங்களை வந்து காலி பண்ணுங்க, வீடை காலி பண்ணுங்க. நாங்கள் எங்கே போவோம்? எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லாத நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிறோம். அதுக்காக எங்கள் கலெக்டர் மட்டும் வந்திருக்கோம், மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அவங்க ஏதோ பார்த்து எங்களுக்கு உதவி பண்ணி எங்களுக்கு ஒரு வீடு நாள் கட்டி கொடுக்கணும்னு வேட்டுக்கிறோம்.
200 பேர்
அது கொடுத்துருங்க. இத மைக்க தலையில வச்சிருக்கீங்க வேற.
என் பேர் சுமதி, நான் தூணேர்ல இருந்து பேசுறேன். இந்த மாதிரி இடம் வேணும்னு தான் வந்து பேசிட்டு இருக்கிறோம். கலெக்டரை பார்த்து போன வாரமும் நான் வந்து மனு கொடுத்துட்டு போனேன். எந்த இதுவுமே இல்லை. மனு வந்து அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கோம், எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. உங்கள் மனு ஏற்கப்பட்டதுன்னு மட்டும் தான் வந்திருக்குது. எங்கள் ஊரில் வந்து லீஸ் லேண்ட் வச்சிருக்கிறாங்க. அந்த லீஸ் லேண்டில் வந்து வேற ஒருத்தர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. 36 ஏக்கர் இருக்குது. அது வந்து நம்ம போய் ஒரு குடிசைன்னு சொல்லி போட்டோம்னா அங்கே வந்து என்னோட தாத்தா சொத்து கூட்ட சொத்துன்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதனால எங்களுக்கு அந்த இடம் வேணும்னு தான் விஓட்ட கேட்கும்போது அவங்க இல்லைம்மா அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து எங்களுக்கு அந்த இடத்த மீட்டு கொடுத்தா போதும். 10, 20, 35 குடும்பத்துக்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்தா போதும்.
பேர் என்னக்கா உங்க பேரு?
சுமதி.
சுமதியா?